வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கு என்ன செய்து காட்ட போறோம் என்றால், 1 கிலோ கேக் அடிக்க போறோம். கேக் அடிப்பதற்கான தேவையான பொருட்கள். 1 கிலோ கேக் அடிப்பதற்கான தேவையான பொருட்களை நாங்கள் இப்போ பார்ப்போம். 1 கிலோ மாஜரின், 1 கிலோ கோதுமை மா, 1 கிலோ சீனி, 50 கிராம் பேக்கிங் பவுடர், ஒரு வெனிலா, தேவையான அளவு பிளம்ஸ், 16 முட்டை, சிறிதளவு எங்கர் பால்மா. நாங்கள் இப்போ கேக்கை அடிக்க போவோம் வாங்க. நாங்கள் முதலாவதாக மாஜரினை போடுவோம். நாங்கள் இதுக்குள்ள முட்டையை அடித்து விட்டுட்டோம். இதனை ஒருக்கா நாங்கள் அடிக்க போகிறோம். இதனுடன் நாங்கள் 1 கிலோ சீனியையும் அடித்த முட்டையையும் விட்டு நாங்கள் அடிக்க போகிறோம். நாங்கள் இதுல அருகில இருக்கிற இதுகளெல்லாம் இப்படி வலிச்சு உள்ளுக்கு விடுவோம். 1 கிலோ மாவுடன் நாங்கள் 3 மேசக்கரண்டி பேக்கிங் சோடாவை இதோட போட்டு நாங்கள் அடிப்போம். இதை அடித்துட்டு நாங்கள் இதுக்குள்ள போட்டு இப்போ கலந்து அடிப்போம். நாங்கள் இதனுடன் சிறிதளவு எங்கர் பால்மா விடுவோம்.
நாங்கள் இப்போ கேக் அடித்து முடிந்தது. இதனை நாங்கள் இந்த ரேக்குள்ள போட போகிறோம். இதுக்கு இந்த ஆயில் பேப்பர் போடுவோம். இப்படி போட்டுட்டு இதுக்குள்ள நாங்கள் இப்படி கேக் எடுத்து ஊற்ற போகிறோம். நாங்கள் இதுக்கு அப்போ கேக்கை அள்ளி போட்டுட்டோம். இதனை இப்படி அழுத்திட்டு இதுக்கு மேலே நாங்கள் ப்ளம்ஸை போட போகிறோம். இப்படி அழுத்தணும், மட்டம் பற்றிட்டு நாங்கள் கழுவி வைத்த ப்ளம்ஸை இதுக்குள்ளே போடுவோம். இப்போ கேக் அடித்து முடிஞ்சு விட்டது. நாங்கள் இனி பேக் பண்ண கொடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் கேக்கை பேக் பண்ணி கொண்டாந்துட்டோம். பாருங்க இப்படி இருக்குதுண்டு, நல்லா பொங்கி போய் இருக்குது. மற்றது வந்து இதையும் பாருங்க இப்படி இருக்குதுன்னு சொல்லி இதே போல் நீங்களும் செய்து வீட்டை சாப்பிடுங்க. இவா இப்போது கேக்கு சாப்பிட்றா. இதே போல நீங்களும் அடித்து சாப்பிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். பாய்.